நமது கலாச்சாரம், நமது பண்பாடு எப்போதும் நம்முடன் நீடித்து இருக்கும். சப்ஸ்கிரைப் tilak.
என்ன நினைச்சாரு அயோத்தியா ராசா பரதர்? வம்பு வழக்காட ஆன குதிரையோட வராரா? என் கையின பூ பறிக்க போயிருமா?
அது இல்ல ராசா, பெரிய படையே வருது. யானைங்க, குதிரைங்க, ஏராளமான வீரருங்க வராங்க.
பரதரு பெரிய சேனை எடுத்துட்டு யாரோட மோத வராரு?
அதுக்கு காரணம் இருக்குங்க ராசா. அரண்மனையில இருந்து விரட்டினாங்க, பட்டம் இல்லைன்னாங்க, ராமருக்கு எதுவுமே இல்லைன்னாங்க. அதோட விட்டாங்களா? ராமரும் லட்சுமணரும் வீர பிள்ளைங்க இல்ல, அந்த பயத்தினால இப்ப காட்டுலயும் தேடுறாங்க.
அடே, இந்த மீச வச்சிருக்கிற குகை இருக்கிற வரைக்கும் அந்த ஆசை வச்சிருக்கிற பரதராசா ராம மேல கைய வைக்க முடியாதுன்னு கைய கால வெட்டி போட்டுடுவேன்னு. யானை குதிரை மேல வந்துட்டா அஞ்சரவை இல்ல. நான் நினைச்சா என்ன வேணாலும் செய்வேன். பரதராசா சேனை ஏத்து நிக்க சிங்க வேலை புறமே சீரிப்பாய போகுது.
ராசா, நாம வில்லு அம்ப மட்டும் வச்சுக்கிட்டு அப்படி அவங்களை எதிர்த்து பெருசா வேற என்னதான் செஞ்சிட முடியும்?
அட கோத்து மீசக்காரா நிறுத்துற, நீ எல்லாம் ஏன்டா வேலை வச்சுக்கிட்டு ஆம்பளைன்னு வெடப்பா வந்து நிக்கிற? ஆனா சண்டை போட சக்தி இல்லைன்னா அப்ப என் ராமனுக்காக போராடிய சாவண்டா. என் ராம மேல ஆணையா நான் சொல்றேன், பரதராசா வந்த வழிய திரும்பி போக வைக்கிறேன். போங்க, முரசு கொட்ட சொல்லுங்க. என் அன்புக்குரிய மக்களே, ஆம்பளைங்களா இருக்கிற நாமெல்லாம் ராமனுக்காக உயிரை விடுற நேரம் நெருங்கிடுச்சு. என்னன்னு சொல்லிட்டா, நம்ம பிரபு ஆட்சியே வேண்டாம் இந்தாங்கடான்னு பரதராசாவுக்கு தானம் கொடுத்துட்டாரு. பதவி கிடைச்ச ராசா பரதரு இப்ப பெரிய யானை குதிரையோட வந்து மிரட்டுறாரு. நம்ம ஸ்ரீராமரையும் தம்பி லட்சுமணரையும் பிடிக்க இப்ப காட்டுக்கே புறப்பட்டு வந்துட்டாரு. அவருக்கு ஆட்சி இருக்கலாம், ஆணை இருக்கலாம், குதிரை இருக்கலாம், ஆளுங்க படையும் இருக்கலாம். ஸ்ரீராமன் பேரை சொன்னா உயிரையே கொடுக்கிற நம்ம போல ஆளுங்க மட்டும் இருக்க மாட்டாங்க. நம்ம வில்லுக்கு அம்புக்கும் வேலை இருக்குது. நாம அச்சம் இல்லாதவங்க உயிரை கொடுக்கணுங்க. நம்ம கங்கை அம்மனை தொழுது நான் நெஞ்ச தொட்டு இங்க சொல்றேன், நாம எல்லாரும் இருக்கிறவரை ராமரோட எதிரிய கங்கை கரையில வில்ல வளைச்சி திரும்பவும் அயோத்தி போக விடாம அவங்க எல்லாரையும் அடியோட அழிச்சிடுங்க. ஒரு ஆளை கூட விடாதீங்க. கங்கா மாதா நதி வெள்ளத்துக்கு ரத்தத்தால சாயம் பூசுங்க. பரதரோட வந்த படையெல்லாம் கங்கையில மிதக்க விடுங்க. வீரர்களே அஞ்சாதீங்க. யுத்தத்துக்கு போயிட்டா நம்ம குலத்துக்கே அது பெருமை. அதுவும் பிரபு ஸ்ரீராமனுக்காக சாக போறோம். அட இருந்தா ஸ்ரீராமனுக்காக வாழ்வேன், செத்து போனா நேரா சொர்க்கம் போயிடுவேன். அந்த பரத என்ன, அந்த யமன் கூட ராமனுக்கு எதுக்க வந்து நின்னா என்னடா காலான்னு கேப்ப, அடிச்சு விரட்டுவேன்.
யமனுக்கே நாங்க யமனாவோ ராசா. ராமருக்கு எதிரி ராசா பரதரு இங்க இருந்தாங்க போனா தானே ராசா.
சத்தம் போட்டு சொல்லுங்க, ஸ்ரீ ராமச்சந்திரருக்கே, ஸ்ரீ ராமச்சந்திரருக்கே. தோழர்களே வாருங்கள், எல்லாரும் புறப்படுவோம்.
எல்லாரும் நில்லுங்க.
வீரனுக்கு அழகு ஆத்திரப்படுறதோ அவசரப்படுறதோ இல்ல.
என்னையும் அறியாம அவசரப்பட்டேன். ஏன்னா சபை கூட்ட நேரம் இல்ல.
பொறுப்பு இல்லாத பேச்சு இது. எதுக்குமே யோசனை பண்றது நல்லது. எதிலும் பொறுமை உன் பேரை கெடுக்காம இருக்கு ராசா. முதல்ல பரதராசாவை பார்த்து என்னன்னு கேளு. அவர் மனசுல என்ன இருக்கு, எதுக்கு வந்தாரு, எல்லாம் தெரிஞ்சுக்கிறது நல்லது.
உங்க பேச்சு விளங்குது, அப்படியே நான் நடந்துக்குவேன் ஐயா. யுத்தம் பண்றதுனால நம்ம கௌரவம் பெருசாக போறதில்ல. தோழர்களே, எல்லாரும் போய் கங்கக்கரையில கவனமா இருங்க. அங்க மரங்களுக்கு பின்னால மறைஞ்சு நில்லுங்க. நான் போய் பரதராசா கிட்ட பேசுறேன். பேச்சுல தெரிஞ்சிடும் அவர் மனசுல பாசம் இருக்கா இல்ல மோசம் இருக்கான்னு. பயமும் பதுங்கிறது நம்ம கத்துக்காத பாடங்க. நம்ம ஆளுங்களுக்கு உத்தரவிடுவேன், தொலைச்சிடுங்க, புரிஞ்சுதா? பதுங்குறவங்க கவனமா இருங்க. யாரும் வரலன்னு ஏமாந்து மெல்ல கண்ணசந்து தூங்கிடாதீங்க.
நம்பிக்கையோட இருங்க ராசா. காட்டுக்கு வந்தவங்க ஏதாவது வாலாட்டினா அறுத்துருவோம், அறுத்து.
பரதா, இது சிருங்கவேலபுரம். இந்த இடத்துக்கு அரசர் வேடர் குகன். அவர் ஸ்ரீராமனுக்கு உண்மையான பக்தர். ஆனால் ஸ்ரீராமன் தன் உடன் பிறந்தானாக, தோழனாக மதிக்கிறார்.
என்ன, ஸ்ரீராமன் அப்படி மதிக்கிறாரா? அப்படியெனில் அவரும் எனக்கு அண்ணன் ராமரை போன்றவர். ஆரிய சுமந்திரரே, மன்னர் குகனை எனக்கு அறிமுகப்படுத்துங்கள்.
ராசா, பரதகுமாரருக்கு நிஷாதராஜா குகனோட வணக்கமுங்க. ராசா கும்பிடுறேனுங்க.
அதோ அவரே வந்து விட்டார்.
கும்பிடுறேன் பரதராசா.
இல்லை அரசே, உங்களை நான் வணங்குகிறேன்.
அயோத்தி ராசா இந்த குகன் கால்ல விழாமா?
உடன் பிறந்தவராம் அண்ணனுக்கு நீங்கள் அன்புடன் என்னை அணைத்துக் கொள்ளுங்கள். மெய் சிலிர்க்கும் எனக்கு ராமண்ணாவே என்னை அணைத்துக் கொள்வது போல.
தாம் ஏன் என்னை இப்படி பார்க்கிறீர்கள்? ஏன்? பரதன் பாவி என்ற எண்ணம் தானே?
இல்லைங்க ராசா, இல்லைங்க பரதராசா, இல்லைங்க இல்லைங்க. நான் அவசரப்பட்டுட்டேன். நான் உங்களை தப்பா நினைச்சிட்டேன் பரதராசா. என் ராமருடைய தம்பி எப்படி தப்பா நடந்துக்குவாரு? எனக்கு சின்ன புத்தி தானே, அந்த அளவுக்கு யோசனை போகல. பாலு வெள்ளையாதானே இருக்கும், அது எப்படி கருப்பாகும்? ஸ்ரீராமனுக்கு தம்பி பரத ஸ்ரீராமனை போலதான் இருப்பான்னு இப்பதான் தெரிஞ்சுது. என்ன மன்னிச்சிடு ராசா, என்ன மன்னிச்சிடு ராசா. ஆமா, உங்களை பார்த்தா ராமனை போலவே இருக்கு.
மனதிற்குள் ராமன் இருக்கும் தங்களுக்கு எல்லாமே ராமன் தான். சத்ருகுணா, இவர் காலை தொட்டு வணங்கு. இவர் ராமண்ணாவுக்கு சகோதரர் என்றால் நமக்கும் சகோதரர்.
அடடே, என்னங்க இது, என்னங்க இது? வணக்கம் அமைச்சர் ஐயா. ஸ்ரீராமன் சொன்னது சரிதான். தம்பி பரதன் ரொம்ப நல்லவருன்னு சொன்னாரு தெரியுங்களா?
ராமண்ணா என்னை குறித்து சொன்னாரா?
ஆ, ரொம்ப ரொம்ப நல்லவருன்னு சொன்னாரு. தரையில வைக்கல பரப்பி அதுல படுத்து ராத்திரியெல்லாம் உங்களை பத்தியே சொல்லிக்கிட்டு இருந்தாரு.
தரையில் புல்லை பரப்பியா? பேசினாரா தூக்கம் இல்லாமல்?
ஆ, அதோ அங்க மரத்தடியில வைக்கோல குமிச்சு வச்சிருக்குல்ல, அது மேலதான் ஸ்ரீராமரு மாதா சீதா படுத்து நல்லா தூங்குனாங்க.
மாதா சீதையும் ராமனும் இதன் மீதா உறங்கினார்கள்?
ஆம் பரதராசா, இது மேலதான் பிரபு ஸ்ரீராமர் படுத்திருந்தாரு. அம்மா சீதையும் படுத்திருந்தாங்க. நான் நம்ம ராசாக்கு சாப்பாடு கொடுத்தேன், வேண்டான்னுட்டாரு. கிழங்கு போதுன்னாரு. கங்கை தண்ணி மட்டும் எனக்கு போதும்பான்னு சொன்னாரு. அவரு கால்ல இருந்து செருப்பை கட்டிட்டு வெறும் காலோட நடந்தாரு.
என்ன கட்டுப்பாடு! மண்ணில் உறங்குகிறார் என் மன்னர். இங்கே காலணியும் இன்றி காட்டுப்பாதையில் போனாரா? ஆரிய சுமந்திரரே, அண்ணனைப் போலவே இனி செருப்பில்லாமல் நானும் நடப்பேன். ராமண்ணாவை நான் தரிசிக்கின்ற வரையில் அன்னத்தை தொடுவதில்லை. ராமனுக்கு கந்த மூலங்கள், இந்த சேவகனுக்கு ராஜபோகங்களா? இது நியாயத்துக்கு புறம்பானது. இது அழகல்ல.
வாழ்க பரதராசா. இத்தனை சிறந்த ராமபக்தரு எனக்கு தெரிஞ்சு வேற யாருமே இல்ல.
பரதனை போன்ற மகாத்மாவை குகன் ஏன் சந்தேகித்தார்?
இத்தனை உத்தமரான ஒரு மனிதர் இந்த ஜகத்தின் மீது யுகத்துக்கு ஒரு முறைதான் பிறக்கிறார்.
அண்ணனுக்கு உரிய சாம்ராஜ்யத்தை தனக்கு வேண்டாம்னு சொல்றாரு.
பரதனுக்கு ஈடே இல்லை. கைகேயி என்ற விஷப்பாம்பின் பிள்ளையாக அமுதம் போன்ற பரதன் பிறந்திருக்கிறான்.
கைகேயி ராமரை தூக்கி வளர்த்தவங்க. அவங்க மனசை இப்படி ஒரு துரோகம் பண்ணணும்னா நமக்கு தெரியாத ஒரு சக்தி வேலை செய்யுது. யாருக்கு தெரியும், படைச்சவரே எந்த ஒரு பெரிய காரியத்தை நடத்த கைகேயி மனசை கலைச்சாரா?
யாரை குறை சொல்ல? ராமனை வளர்த்த பாசமெல்லாம் நாடகங்களா? ஏமாற்றுக்காரியா கைகேயி ராணி தன் புருஷனையே சாகடித்தாளே. மக்கள் கேட்க மறந்தாரே. அரசியல் என்பது இதுதானா? அரண்மனைக்குள்ளே சதிதானா? அப்படி இல்லை என்பதை காட்டுகிறார் பரதன்.
விதிப்படி நடந்திருக்கிறது. அதில் உன் குற்றம் எதுவும் இல்லை. அம்பை நோவது அறியாமை. உன் மனதை நீ புண்படுத்திக் கொள்ள வேண்டாம்.
முறைகேடுகள் என் பொருட்டாக நடந்துவிட்டது. குற்ற உணர்வு என்னை கொன்று கொண்டிருக்கிறது. முனிவரே, அயோத்தியின் ராஜ மாளிகையில் இப்படி விபரீதம் இதுவரை நடந்ததே இல்லை.
விபரீதம் என்பது இடம் பொருள் பார்த்து கொண்டு வருவதில்லை பரதா. விதி நமக்கு வைக்கும் பரீட்சைதான் பரதா. நீயும் ராமனும் செய்த தியாகமானது ரகுகுல வரலாற்று பொன்னேட்டில் பொறிக்கப்படப் போகிறது.
பரத்வாஜ மாமுனிவரே, தாங்கள் என்னை வாழ்த்தி அனுப்புங்கள். அண்ணன் ராமன் என் விருப்பத்தை ஏற்க வேண்டும். என் மீதுள்ள களங்கம் நீங்க வேண்டும்.
சந்தேகம் எதற்கு பரதா? எது ஒன்று நடந்தாலும் அதிலே ஒரு நல்லதும் இருக்கும். சதானந்தா, போய்ப்பார், வசிஷ்ட முனிவரின் பூஜை முடிந்து விட்டதா என்று. நான் அவரை தரிசிக்கப் போக வேண்டும்.
சுவாமி, காலை போதில் ஒரு விசித்திரமான கனவு கண்டேன்.
என்ன கண்டாய்?
புரியவில்லை. அதிசயமான நிகழ்ச்சி நடப்பதாக கனா கண்டேன். சந்தோஷமும் இருந்தது, அதுவே மனதையும் கலக்கியது.
இதன் பொருள் எனக்கு புரியவில்லையே. பரதனை பற்றிய சிந்தனைகள் ஏனோ என் மனதில் கொந்தளிக்கின்றது.
மாதா, போய் விறகு வெட்டி கொண்டு வருகிறேன்.
லக்ஷ்மணா, சீக்கிரம் வந்துவிடு. குழம்பி இருக்கிறேன். சீதை ஏதோ சொப்பனம் கண்டிருக்கிறாள்.
என்ன சொப்பனம் அண்ணி?
எனது பரதன் துயரத்திலே.
அவனுக்கு என்ன துயரம்? உங்களை விரட்டியவனுக்கு முடிசுட்டி இருப்பார்கள். ராஜ மாளிகையில் துயரங்கள் ஏது?
கோபத்துக்கிடம் தராதே லக்ஷ்மணா.
என் மீது அவன் உயிரையே வைத்திருக்கிறான். என் பரதனுக்கு ராஜ்யாபிஷேகம் செய்தால் எனக்கு அது சந்தோஷம்தான். மன்னரும் நாட்டு மக்களும் சந்தோஷப்படுவார்கள்.
மன்னியுங்கள், எல்லோருமே உங்களுக்கு நல்லவர்களாகத்தான் தெரிவார்கள்.
தம்பி லக்ஷ்மணன் பரதனுடன் எப்போதுமே மோதுவான்.
அவர்கள் மோதுகிறது எதனால்? பாசந்தானே?
என்ன, இதுதான் அந்த இடமா?
ஆமாங்க.
அண்ணன் ராமனின் குடிலெங்கே?
அந்த கவலை உங்களுக்கு ஏன் இப்போ? நம்ம ஆளு போயிருக்கான், சுத்தி பார்த்து வந்து சொல்லுவான்.
குருராசா, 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 சுத்தி பார்த்துட்டு நான் சும்மா வரல ராசா. நம்ம ஸ்ரீராமர் இருக்கிற குடிசையை தெரிஞ்சிட்டு வந்துட்டேன். அதோ மரங்களுக்கு நடுவுல ஒரு இடம் தெரியுது இல்ல, அதுக்கு எதிர்பக்கம். இப்ப அங்க ராசகுமார் லட்சுமணரு சீதாதேவியோட பேசிட்டு இருந்ததை நான் பார்த்துட்டு வரேன்.
என்ன, மூவரையும் நீ பார்த்தாயா? சரி சுமந்திரரே, தாம் நான் நடந்து செல்லும் பாதையில் தொடர்ந்து வாருங்கள். குருதேவரின் தாய்மார்களுடன் வரட்டும், மற்றவர்கள் இங்கே இருக்கட்டும். வாருங்கள், சீக்கிரம்.
வாங்க.
அண்ணா, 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 அண்ணா,
என்ன விஷயம் லக்ஷ்மணா?
வேற என்ன, வேலை வந்து விட்டது. என் வில்லுக்கும் அம்புக்கும் இன்று சரியான விருந்துக்கு சமயம் வந்து விட்டது. அந்த பாவி இந்த இடத்துக்கே வருகிறான். இன்று அவனை நான் கொன்றே விடுவேன்.
ஆத்திரமேன் லக்ஷ்மணா? யார் வருகிறான்?
தாம் உயிராக கருதும் பரதன்.
என்ன, பரதன் வருகிறானா? எங்கே?
சித்திரக்கூடத்திலிருந்து வருகிறான். மன்னன் அல்லவா? மணிக்கொடிகள், யானை, குதிரை, சேனைகள். அயோத்தியின் அரசன் பரதன் ஆடம்பரங்கள், அதிகாரங்களோடு இங்கு நோக்கி வருகின்றான். மரத்தின் மேல் இருக்கும் போது தெரிந்தது. அற்பன். அண்ணா, என்னை தடுக்காதீர்கள். அவன் காட்டிலும் கணக்கு தீர்க்க வருகிறான். யானைப்படை, குதிரைப்படை எதற்காக? எதற்காக அண்ணா? அவன் முழு படைகளையும் காட்டி ஆளை மிரட்ட வருகிறான்.
என்ன பேசுகிறாய்? யாரை மிரட்ட?
உங்களை மிரட்ட வருகிறான் பரதன். ஆட்சி பெற்றான். அது மட்டும் அவனுக்கு போதவில்லை. தன் படையுடன் வந்து மிரட்டுவான். அந்த அற்பன் குறிவைத்திருப்பது ஸ்ரீராமனுக்கு. ஸ்ரீராமன் பொறுத்துக்கொள் என்பார். நானும் உங்கள் பேச்சை கேட்டு அவனை விட்டால் உங்களையே தாக்குவான். போதும், ஓய்ந்திருக்க நேரமில்லை. ஒரு கொள்கைக்காக ஊரை விட்டு வந்து இங்கே ஒதுங்கி வாழ்கிறோம். வாழ்க்கையில் துறவு பூண்டோம், வலிமைக்கு துறவு பூணவில்லை.
லக்ஷ்மணன் உறங்கவில்லை, அவன் வில்லும் அம்பும் உறங்கவில்லை.
வில்லெடுக்கும் நேரமாயுது லக்ஷ்மணா. பரதனின் மனம் பாவ வழிகளில் போகாது.
ஏன் ஏன் பாவ வழிகளில் போகாது? அவனை பெற்ற தாயே ஒரு குள்ளநரி. குள்ளநரி பெற்ற பிள்ளை குணவானாகி விடுவானா? உங்கள் பரதன் ஒரு உத்தமன் என்றால் யானைப்படை குதிரைப்படைகளுடன் எதற்காக வருகிறான்? அண்ணா, பரதன் ஒன்றும் உங்களைப் போல் ஒரு ஸ்ரீராமன் இல்லை. அவன் ஆட்சி பீடத்தில் அமர்ந்த பிறகு அதிகாரம் மமதை இருக்கக்கூடாது. அண்ணா, மானிடர் என்ன, அந்த சொர்க்கத்து இந்திரனுமே அகம்பாவத்தால் பதவி இழந்து ஒதுங்கி வாழ்ந்ததை மறக்கக்கூடாது. தாயின் சதியால் ஆட்சி அடைந்து பரதன் துள்ளிக் கொண்டிருக்கிறான். அவன் தாம் இருக்கின்ற இடத்தை எப்படியோ கண்டுபிடித்து தம்மை கொல்ல வருகிறான். அண்ணா.
இல்லை லக்ஷ்மணா, இல்லை.
நான் சபதமிடுகிறேன் ராமண்ணா, நான் அவனை விடமாட்டேன். உங்கள் திருவடிகள் மீது ஆணை. லக்ஷ்மணன் சத்திரிய குலத்தில் பிறந்தது உண்மை என்றால் வில் மீதும் ஆணை வைத்து நாசமனம் கொண்ட பரதன் கதையை முடித்து விடுவேன். உங்களின் ஒரு பாணம் அண்டங்களை தூள் தூளாக்குவது போல் லக்ஷ்மணனின் வில் பரதனின் சேனைகளை நாசப்படுத்தப் போகிறது. லக்ஷ்மணனின் வில்லுக்கு அத்தனை அபாரமான சக்தி உண்டு. அண்ணா, ஆண்டவன் சிவபெருமானை வந்து தடுத்தாலும் இந்த தர்ம போர் நடக்கத்தான் போகிறது. என்னை நீங்கள் தடுக்காதீர்கள்.
லக்ஷ்மணா!
ஆத்திரம் ஏன் லக்ஷ்மணா, ஆத்திரம் ஏன்? விவேகம் இல்லாத வேகம் வேதனைக்கு வழி திறக்கும். அவசரத்தில் எடுக்கும் முடிவுகள் ஆபத்தில் கொண்டுவிடும். நீ பரதனை கொல்வதற்காக உன் வில்லை ஏந்தி விட்டாய். உன்னால் உன் சபதத்தை நிறைவேற்றிவிட முடியும். ஆனால் வேதமும் சாத்திரங்களும் மேதைகளும் சொல்வதென்ன? ஒரு மனிதன் ஒரு லட்சியத்துக்காக சபதம் எடுக்கும் போது அது தேவையா தேவையில்லையா என்று தேர்ந்து தெளிந்து பிறகு உறுதி எடுக்க வேண்டும். எந்த ஒரு சபதமும் ஆழ்ந்து பார்த்து அலசி பார்த்து முடிவெடுத்தால் நல்லதாகவே நடக்கும். ஆகையால் உகந்ததா உகந்ததில்லையா என்று உன்னையே கேட்டுக்கொள்ள வேண்டும். ஆத்திரம் அழிவுக்கு தாய், அவசரம் அவமானத்துக்கு தாய். பொதுவாக மனிதனுக்கு கோபத்தால் லாபம் கிடைப்பதில்லை, ஆத்திரத்தால் அமைதி கிடைப்பதில்லை.
லக்ஷ்மணா, அந்த ஆகாசவாணி சொன்னபடி கேள். உணர்ச்சி வசப்படுவது பண்பை கெடுத்துவிடும் என்பதை இப்போதாவது புரிந்து கொண்டால் நமக்குத்தான் நல்லது. மாவீரன் உன் மீதோ உன் வில்லின் மீதோ சிறிதும் சந்தேகமில்லை எனக்கு. தவறான அணுகுமுறையை விடு. பரதன் அவசியம் வருவான். பகைமை என்பது பார்வையிலிருந்து நெஞ்சில் பதிந்து அறிவையே பாழாக்கும். பாழாக்கும் வழியில் நீ போகலாமா?
படையோடு பரதனை பார்த்த பிறகுதானே சொன்னேன். உங்களுக்கேன் சந்தேகங்கள்?
அவ்வப்போது கண்ணால் பார்ப்பது கூட நிஜங்களாவதில்லை. நேரடியாக நீ பார்த்தது நிஜங்களின் மறுபக்கம்தான். இந்திரன் போன்ற தேவர்களும் தவறுவார்கள். பரதன் என் பரதன் எண்ணங்கள் தவறாகவே போகாது. வெளிப்பார்வைக்கு அவன் ஒரு மனிதன், பக்குவத்தில் அவன் ஒரு மகான். ஒரு மழைத்துளி நீரை எடுத்துப் பருக கங்கை நதிக்கு தாகம் எடுக்குமா? அதைப்போல் அயோத்தி என்ன? மூவுலக ஆட்சியும் பரதனுக்கு தந்தாலும் தம்பி அவன் அதை ஏற்க மறுத்து விடுவான்.
தாம் பாசத்தில் பேசுகிறீர்கள். அந்த பரதனுக்காக ஆட்சியை துறந்தீர்கள். அன்று மக்கள் தமக்காக அழுதார்கள். தாம் ஒரு ஜாடை காட்டியிருந்தால் அன்று மக்களுக்கு மன்னர் அடங்கி கதையே வேறு விதமாக இருக்கும்.
அந்த மக்களின் பலத்திலே நம் தந்தை வாக்கை பொய்யாக்கி இருக்க வேண்டுமா? மகன் தந்தை காற்றும் கடன் பெற்ற தந்தையின் மானத்தை வாங்குவதல்ல. இப்படி உடன் பிறந்தாருக்குள்ளே மோதல் இருந்தால் அது நமக்கு அழகல்ல. பரதனை தவறான முறையில் நீ பார்த்து எடை போடக்கூடாது. சற்று யோசி. இதன் பின்விளைவென்ன? ராமன் என்ற ஒருவன் இல்லையெனில் என் பரதனுக்கு இந்த களங்கம் ஏது? என்னை மையப்படுத்தி மூன்று தம்பியரும் மோத வேண்டாம். அது என்னை புண்படுத்துவது போல. அயோத்தி மீது உனக்கு ஆசை இருந்தால் உன் மீது சபதமிட்டுச் சொல்கிறேன் லக்ஷ்மணா, பரதனுக்கு கண்ணசைத்தால் போதும் அவன் ஆட்சியை தந்து விடுவான்.
அப்படி நினைக்காதீர்கள். பதவி எனக்கு பெரிதல்ல. பாசம் நிறைந்த பரதன் உள்மனதில் பாவம் இருந்தாலோ, அந்த பாவம் தூண்டிவிட்டாலோ?
அவன் நமது அரசன். நாம் நமது அரசனை ஒருபோதும் பகையாக நினைக்கக்கூடாது.
அண்ணா, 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 அடைக்கலம் தேடி வந்திருக்கிறேன் அண்ணா, அடைக்கலம் தேடி வந்திருக்கிறேன்.
பரதா, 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 பிரிய பரதா.